கொடிக்கம்பங்கள் அமைப்பது தொடர்பாக அரசாணை மற்றும் வழிகாட்டு விதிமுறைகளை வகுத்துள்ள தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் பாராட்டு தெரிவித்திருக்கிறது. முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சுரேஷ். வணக்கம் சுரேஷ், எந்த வழக்கின் அடிப்படையில் தமிழக அரசுக்கு இந்த பாராட்டு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது? முழு விவரங்கள்.
வணக்கம். தமிழகம் முழுவதும் பொது இடங்கள், மாநில தேசிய நெடுஞ்சாலைகள், உள்ளாட்சிக்கு சொந்தமான இடங்கள்ல அனுமதியின்றி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், சாதி மத அமைப்புகள் மற்றும் சங்கங்களுடைய கொடிக்கம்பங்களை அகற்ற வேண்டும் என்று உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு கடந்த ஜனவரி மாதம் உத்தரவிட்டிருந்தது. இது தொடர்பான அந்த வழக்கானது நீதிபதி இளந்திரையன் முன்பு இன்றைக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது ஏற்கனவே பிறப்பித்த உத்தரவின் அடிப்படையில் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்களின் ஆட்சியர்கள் நேரில் ஆஜராகியிருந்தார்கள். அந்த மாவட்டங்களில் அந்த கொடிக்கம்பங்கள் அகற்ற எடுத்த நடவடிக்கைகள் குறித்த அறிக்கைகள் தாக்கல் செய்யப்பட்டன. இதைத் தொடர்ந்து தமிழக அரசினுடைய கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ரவீந்திரன் ஆஜராகி இந்த கொடிக்கம்பங்கள் அமைப்பதற்கு அனுமதி வழங்குவது தொடர்பாக மண்டல மற்றும் மாவட்ட அளவில் குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக கூறி அது தொடர்பான அரசாணையை தாக்கல் செய்தார். அதே போல இந்த கொடிக்கம்பங்கள் அமைப்பதற்கான வழிகாட்டு விதிமுறைகள் அரசு வகுத்துள்ளதாக கூறி அதனையும் அவர் தாக்கல் செய்தார். மேலும் அவர் அரசியல் கட்சிகள் மற்றும் அமைப்புகளின் சார்பில் நடத்தப்படக்கூடிய அந்த நிகழ்ச்சிகளுக்கு கொடிக்கம்பங்கள் அமைக்கும் போது சாலையில் கார்கள் மீது அதை அமைக்கக்கூடாது, சாலையின் நடுவில் உள்ள சென்டர் மீடியன் மீது அந்த கொடிக்கம்பங்களை அமைக்கக்கூடாது, 3 நாட்களுக்கு மேல் கொடிக்கம்பங்கள் வைத்திருக்கக்கூடாது என்பன உள்ளிட்ட பல்வேறு வழிகாட்டு விதிமுறைகள் வகுக்கப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்தார். கொடிக்கம்பங்கள் அமைப்பது தொடர்பாக அரசாணையும் இந்த வழிகாட்டு விதிமுறைகளையும் பிறப்பித்திருக்கக்கூடிய அரசுக்கு பாராட்டு தெரிவித்த நீதிபதி இந்த விதிமுறைகளையும் அரசாணையும் கண்டிப்புடன் பின்பற்ற வேண்டும் என்றும் இவை ஆளுங்கட்சி உள்ளிட்ட அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் பொருந்தும்படி பாரபட்சமின்றி பின்பற்ற வேண்டும் என்றும் நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் இந்த வழிகாட்டு விதிமுறைகள் அமல்படுத்தாமல் அதை மீறி செயல்பட்டால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தாமாக முன்வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று எச்சரித்த நீதிபதி இந்த வழக்கினுடைய விசாரணையை அக்டோபர் 15ஆம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.